One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் சிம்ம லக்கணத்துக்கான காலபுருஷ தத்துவப்படியான பலன்களை வந்து பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் கன்னியா லக்கணத்துக்கான பலன்களை பார்ப்போம். கன்னியா லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போதே அது காலபுருஷனுக்கு ஆறாவது இடம். ஆறாவது இடம்னா நம்ம ஏதோ கடன், நோய், வழக்கு, எதிரி இதை மட்டுமே சிந்திக்க வேணாம். ஒருத்தவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா, நோய்களை வெல்லணும்னா, எதிரிகளை வெல்லணும்னா, தேர்தல்களில் மற்ற பல்வேறு போட்டிகளில் ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு ஆறாம் இடத்தோட வலிமை ரொம்ப அவசியம். நோய் மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அந்த இடம் ரொம்ப முக்கியம். அப்போ ஆறுங்கிறது வந்து இடை இல்லையா? ஒரு ஒரு உடம்புல காலுக்கு கீழே உள்ள பாகம் காலுக்கு மேலே உள்ள பாகத்தையும் இணைக்கிறது வந்து இடுப்பு தானே. அப்போது கன்னிங்கிறது ரொம்ப முக்கியமான வாழ்க்கையில் வந்து ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா? பொதுவாக வேலை அப்படின்னு குறிக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த மூணாம் இடத்தை சொல்லும்போது நம்ம வீட்டிலேயே வேலை பார்க்குறவங்க. ஆறாம் இடங்கிறது அப்படி கொஞ்சம் தூரமாக போய் நம்ம வயல்கள்லையோ ஃபேக்ட்ரியிலையோ வேலை பார்க்குறவங்க, இப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டே வராங்க இல்லையா? அப்போ வரும்போது ஆறாம் இடம்ங்கிறது வேலையையும் குறிக்கும். கடன்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. நீங்கள் போய் பேங்க்கில் போய் உங்களுக்கு ஒரு லோன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை யார்கிட்டயோ போய் கடன் கேட்டிங்கன்னா, இவ்வளோ கடன் இருக்குது அவ்வளோ கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்கும்போது சில பேருக்கு என்ன தோணும், நம்ம கடன் கேட்டால் யாரும் கொடுக்க மாட்றாங்களே, அந்த கடன் வாங்குறதுக்கு கூட ஒரு கெப்பாசிட்டி வேணும் இல்லையா? அப்போ அந்த கடன் அப்படின்னு பார்க்கும்போது அதை வாங்குகிற கெப்பாசிட்டி இருக்கிறதுக்கும் இதை குறிக்கிற இடம் தான் ஆறாம் இடம். அப்போ கன்னி அப்படிங்கிறத பார்க்கும்போது கன்னி அப்படின்னா அதாவது எந்த ஆணையும் ஸ்பரிசிக்கப்படாத ஒரு பெண்ணுக்கு பேர் தான் கன்னின்னு பேர். அதாவது திருமண பருவத்தில் ஒரு ஆணால் தொடப்படாத பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தான் கன்னிங்கிற ஸ்தானம் உண்டு. இப்போ நம்ம கன்னிங்கிறத ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த கன்னி ராசியில் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எத்தனை வயசானாலும் அவங்களுக்கு வயசு இருக்கிறதே தெரியாது. கிட்டத்தட்ட அவ இளமையோடு இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கும். அதே போல் அவங்களோட ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். கோவப்படாமல் அழகாக பக்குவமாக பேசி ஹேண்டில் பண்ணி கொண்டுட்டு போகிறவங்களா இருப்பாங்க. அதனால் இப்போ கன்னியா லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது, கன்னியா லக்கணம் அப்படின்னு வரும்போது லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன். புதன் அப்படின்னாலே நீங்கள் யோசிச்சுக்கலாம், புத்திசாலித்தனமும் இருக்கும், ரொம்ப சாதுரியம் இருக்கும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எந்த சுச்சுவேஷனை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், இது எல்லா பழக்கமும் அவங்களுக்கு இருக்கும். அதே போல் ஒன்றுக்குரிய புதன் தான் பத்தாம் இடத்துக்கும் உரிய மிதுனத்துக்கும் உரிய புதன். அப்படிங்கிறதுனால அவங்க கூடுமான வரைக்கும் எது செய்தாலும் அதில் வந்து ஒரு தொழில் நுணுக்கம், தொழில் நேர்த்தி, தொழில் சிந்தனையோடு தான் அவங்க வந்து பெரிய அளவுக்கு செய்வாங்க. அது இல்லாமல் அதாவது சொல்லுவாங்கள்ல, ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டிட்டு இறக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த சிந்தனை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது கன்னியா லக்கணத்தோட அதாவது பெரிய அளவுக்கு வந்து உற்பத்தி துறையாக இல்லை வந்து விநியோகத்துறையாக மார்க்கெட்டிங் துறையாலாம் யோசிக்க வேணாம். எதில் இறங்கினாலும் அவங்களுக்கு ஒரு தொழில் சிந்தனை இருக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் நமக்கா இல்லை அடுத்தவங்களுக்காங்கிறது வேறு விஷயம். யாருக்காவது ஒரு பயன் இருக்கும்ல, அந்த சிந்தனையோடு தான் இந்த கன்னியா லக்கணக்காரர்கள் இருப்பாங்க. அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ ரெண்டு அப்படிங்கிறது வருவாய்.
ஒன்பதுங்கிறது நம் பாக்கியஸ்தானம். அப்போது இந்த ரெண்டு அப்படிங்கிறது வந்து வருவாய், உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஒம்போதுங்கிறது தன்னால் தேடி வரக்கூடிய வருவாய் அப்படிங்கிறாங்க. என்ன தான் கஷ்டப்பட்டால் கூட கன்னிராசிக்காரர்கள் அவர்களுக்கு தேவையான வருவாய் ஏதாவது ஒரு ரூட்டில் வந்துடும், பெரிய அளவுக்கு வந்து வருவாய் இல்லையே அப்படிங்கிறனால அவங்க எந்த காரியத்தையும் நிறுத்தி வைக்க மாட்டாங்க. அதனால தான் ரெண்டு ஒம்பது. அடுத்தது ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம என்ன சொல்லுவோம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் முகம் இல்லையா? அப்போ கன்னியா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து துலாம், துலாமுக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன் இல்லையா? அப்போ கூடுமான வரைக்கும் இந்த சிரித்த முகத்தோடு இருக்கிறவங்க, என்னதான் துன்பங்கள் இருந்தால் கூட அடுத்தவங்களை வந்து இன்முகத்தோடு வரவேற்கிறவங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து இயல்பாகவே அந்த சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அவங்க சிரித்த பிறகு நமக்கு பதிலே சொல்லி மறுக்க முடியாதுல்ல. இதெல்லாம் கன்னிராசியோட ஸ்பெஷாலிட்டி. அடுத்தது மூன்றாம் இடம் எட்டாம் இடம். மூணாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகம், எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷம். இது ரெண்டுக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். பொதுவாக புதனுக்கும் செவ்வாய்க்கும் எப்போதுமே போட்டி ஒத்து வராத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், மூணுங்கிறது வீரியஸ்தானம், எட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம என்ன சொல்லுவோம், ஆயுள் ஸ்தானம், விபத்து, கடன், இந்த மாதிரி பல விஷயங்களோட எக்ஸ்டென்ஷன், இதை குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். அப்போ மூணும் எட்டும். அப்போது முயற்சி பண்ணக்கூடிய பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு சோம்பேறித்தனமும் தடங்கல்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது மூணாம் இடம் முயற்சி தானே, வேலைகளில் கூட சரி. அப்போ முயற்சி பண்ணுற இடங்களெல்லாம் சிறு சிறு தடைகளை தாண்டி தான் அவங்க வெற்றி பெற்று ஆகணும். அப்படி தாண்டி அவங்க வெற்றி பெறும்போது அதில் வந்து மிகப்பெரிய சாதனை படைப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நிறைய பேர் எடுத்து பார்த்திங்கன்னா கூட சரி, அந்த சாதனையாளர்கள் பட்டியல், அறிஞர்கள் பட்டியல், அழகாக இருக்கிறவங்க பட்டியல், சிந்தனையாளர்கள் பட்டியல், இந்த படிப்பாளிகள் பட்டியல், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இந்த மூணு எட்டு அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா எட்டு தான் திடீர் அதிர்ஷ்டம். நம்ம எட்டுன்னா நம்ம நெகட்டிவாக மட்டுமே பார்க்கக்கூடாது. அப்போ எட்டுங்கிறதுனால என்னாச்சு, மூணு முயற்சி. அப்போது சின்ன முயற்சிகள் எடுத்தால் கூட தடைகளை தாண்டி அவங்க அதில் தடைகளை தாண்டி ஆகணும், போராடி ஆகணுங்கிறத அவங்க இயல்பாக புரிஞ்சுக்கணும். என்னடா எனக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படிங்கிற யோசிக்கக்கூடாதுங்கிறனால இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அடுத்தது நாலாம் இடம் பத்தாம் இடம். நாலாம் இடத்துக்குரிய கிரகமும் குரு, பத்தாம் இடத்துக்குரிய கிரகமும் குரு. இந்த கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது உபய லக்கணம் அப்படிங்கிறதுனால இந்த குரு அல்லது லக்னாதிபதி புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது மற்ற லக்கணங்களை விட உபய லக்கணங்களுக்கு இந்த கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் சொல்லுவாங்க. அதாவது சுப கிரகங்கள் கேந்திரங்களில் இருந்ததுன்னா பலன் கொடுக்காது. நம்ம ஏற்கனவே இது வந்து அடிப்படை விஷயந்தான். ஆனால் இது எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிறத யாருமே உணர்ந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கன்னியா லக்கணம் புதன் கன்னியிலே இருக்குது, உச்சம், லக்னாதிபதி உச்சம்னு எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா சுபக்கிரகங்கள் அந்த மாதிரி லக்கணத்தை உபய லக்கணங்களுக்கு கேந்திரங்களில் குருவோ புதனோ இருந்ததுன்னா அதை விட பெரிய கடுமையான பாதிப்பு வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கு உள்ள பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம்னு யோசிக்கிறவங்களும் இதை நல்லா யோசித்து பார்த்துக்கணும். அப்போ கேந்திர ஆதிபத்தியம் அப்படின்னா என்ன? கேந்திரம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஒன்று நாலு ஏழு பத்து. ஒன்றுன்னா நாம், நாலுன்னா தாயார் வசிப்பிடம், ஏழுங்கிறது வாழ்க்கை துணை கூட்டு தொழில், பத்துங்கிறது தொழில் ஸ்டேட்டஸ். இந்த நாலுத்துலேயும் கையை வைக்கும். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து தான் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க, ஏழாம் இடத்துல குரு இருக்குது சூப்பர் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க, நாலாம் இடத்துல குரு இருந்தால் ரொம்ப அற்புதம்னு சொல்லக்கூடாது. கேந்திரங்களில் பொதுவாக அந்த உபய லக்கணங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாலு லக்கணத்தில் கேந்திரங்களில் குருவோ புதனோ இருந்ததுன்னா அது எந்த வகையிலையும் பலன் தராதுங்கிறத முடிவு எடுத்துக்கிட்டு பாருங்கள். அப்பேற்பட்ட கேந்திரங்களை வேறு ஏதாவது பாவக்கிரகங்கள் பார்த்துருந்தால், உதாரணமாக சனி பார்த்ததுன்னா அந்த கேந்திர தோஷத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுக்கும். அதனால் அந்த இடத்துல சனி வந்து ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டு போயிடுவார். எப்படின்னா கெட்டவனை கெடுத்துடுறது. அப்போ அவன் எப்படி நமக்கு கெடுதல் பண்ண முடியும்? இந்த வேலையை சனி பார்த்துடுவார். அதனால் அதையும் கொஞ்சம் மனசில் வச்சு பார்க்கணும். அப்போது குருவை பொறுத்த வரையில் ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ மற்ற இடங்களில் இருக்கிறதும் மறைஞ்சு இருக்கிறதும் இதுக்கு நல்லது. ஏன்னா நம்ம நினைப்போம் மேக்சிமம் இது நாலுக்கும் பத்துக்கும் உரியறதுனால கல்வி, கல்வியை ஒட்டுன தொழில், இதில் வந்து அவங்க அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அப்போ குரு நல்லா இருக்கிற பட்சத்தில் கல்வியை ஒட்டுன தொழில் அவங்களுக்கு கை கொடுக்கும். மற்ற நேரம் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க எந்த துறையில் போனாலும் சாதிப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் குருவை வச்சு தான் அவங்களுடைய தொழிலை தீர்மானிக்க முடியும். அதனால தான் இந்த குரு வந்து கேந்திரங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, புதனும் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கவனமாக பார்க்கணும். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்துக்கும் ஆறுக்கும் உரிய கிரகம் வந்து சனி. ஐந்துங்கிறது நமக்கு தெரியும், ஆறுங்கிறது நமக்கு தெரியும். ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிந்தனை ஸ்தானம், இப்படி நல்ல விஷயங்களை சொல்லலாம். மகிழ்ச்சி ஸ்தானம், காதல் ஸ்தானம் எல்லாமே அதுதான். ஆறாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கடன் சத்ரு ரோகம் தான். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகமே ஆறாம் இடத்துக்கும் உரிய சனியாக வர்றதுனால ஒரு வகையில் சனி யோகத்தை செய்யும், இன்னொரு வகையில் யோகத்தினாலேயே சில இடையூறுகள் பண்ணுவோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள் விஷயத்தில் அவங்களும் கொஞ்சம் நிறைவடைய மாட்டாங்க, எதிர்பார்த்த மாதிரி இல்லைம்பாங்க. குறைந்தபட்சம் நான் ரெண்டு ஆம்பளை புள்ள பிறக்கணும்னு பார்த்தா ஆனால் ரெண்டும் பொம்பளை பிள்ளைய பிறந்துச்சுங்கம்பாங்க. இப்படி ஒன்றும் இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பொண்ணு ஒரு பையன் இந்த இதோடு இருக்கும். இதனால் அவங்க கொஞ்சம் அப்படியே யோசித்து யோசித்து தான் முடிவு எடுத்துப்பாங்க. குழந்தைகள் விஷயம் அவங்க ஓரளவு தான் நிறைவடைவாங்க. இவங்களும் சிம்மராசிக்காரர்கள் மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்னா கூட இவங்களுக்கு ஈக்குவலாக வராது. இல்லைன்னா இவங்க விரும்புகிற துறையை விட்டு வேறு துறையில் போய் இந்த குழந்தைகள் சாதிக்கலாம். ஐந்தாம் அதிபதியும் சனி, ஆறாம் அதிபதியும் சனிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துக்கு அவங்க கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக செலவு செய்கிற மாதிரி வரும். இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு குழந்தை இருக்காதுங்கிறதுனால குழந்தைகள் வந்து உங்களுக்கு ஒன்றும் அதாவது வந்து நெகட்டிவான குழந்தைகள் நினைக்கக்கூடாது. அவங்க வேறு துறையில் சாதிக்கலாம். இது வந்து இவங்க டாக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க, அவங்க இன்ஜினியரிங் படிப்பாங்க, இவங்க ஒரு துறையை நேசிப்பாங்க, அந்த பிள்ளைங்க இன்னொரு துறையை தேர்ந்தெடுக்கும். அப்போ இந்த மாதிரி சில சிக்கல்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதை வந்து பெரிய நெகட்டிவாக எடுக்க வேணாம். கன்னிராசிக்கு அடுத்தது பதினோராம் இடத்துக்குரிய கிரகம். பொதுவாக புதனுக்கும் சந்திரனுக்கும் பகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் வந்து கடகம், கடகத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன். பொதுவாக இங்கே பதினோராம் அதிபதி வந்து பெரிய அளவுக்கு இந்த உபயலக்கணத்துக்கு பெரிய அளவுக்கு நெகட்டிவ் கொடுக்காது, பாசிட்டிவான விஷயங்கள் தான் கொடுக்கும். இந்த இடத்துல சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவாமல் இருந்ததுனால் இவங்களுக்கு வந்து சந்திரனால் நல்ல யோகம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். எந்த லாபம் கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டாக கிடைக்கும். சொல்லுவாங்கள்ல, சம்பளம் plus bonus, bonus plus increment இப்படி கிடைக்கும். தொழிலில் கூட பார்த்திங்கன்னா நல்ல நேரம் இருக்கும்போது எதிர்பார்த்த வகையில் நல்ல லாபங்கள் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறது நல்லது. அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன். புதனுக்கும் சூரியனுக்கும் ஒன்றும் பகை கிரகம் கிடையாது. இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் சூரியனுங்கிறதுனால அவங்களுடைய உறக்கம் அப்படின்னு பார்த்தா கூட கொஞ்சம் கதகதப்பாக இருக்கணும், ஓவர் சில்னஸ் இல்லாமல் அந்த மாதிரி டெம்பரேச்சரில் அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அடுத்தது வந்து பன்னிரெண்டாம் இடம் வந்து அயன சயன சுகஸ்தானம் தானே சொல்கிறோம். ஸோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு அரசனுக்குரிய சாப்பாடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு உணவு, அறுசுவை உணவு நல்லா ஹைஜீனிக்காக நல்லா அருந்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். வேளா வேலைக்கு சாப்பிட்ணும், ருசியாக சாப்பிட்ணும், நல்ல உணவை சாப்பிட்ணும், அது மாதிரி நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கன்னியா லக்கணக்காரர்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்கும். மற்ற கிரகங்கள் அதுக்கு ஒப்பிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணும்போது இந்த கன்னியா லக்கணக்காரர்கள் அதில் நல்லா மேம்பட்டு வருவாங்க. பொதுவாக கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து மற்றவர்களை வந்து ரொம்ப எளிதாக கவர்ந்து இழுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய அணுகுமுறையும் அவங்களுடைய தோற்றமும் எல்லாமே வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா எளிமையாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். பொதுவாக கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறது கூட பார்த்திங்கன்னா அடுத்தவர்களை அனுசரிக்கிறதுலையும் அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கிறதுலையும் அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும். அதனால் கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறது கூட ஒரு சிறப்பு தான். காலபுருஷ தத்துவத்தின்படி கன்னியா லக்கணத்துக்கு எப்படி பலன்களை எடுக்கிறது, எப்படி பார்க்கணுங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடத்தை கற்றுக்கிறவங்களுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இதே போல் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் துலா லக்கணத்துக்கான பலன்களை எப்படி பார்க்குறது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.